கரூரில் தவெக பிரச்சாரக் கூட்டத்தில் சிக்கி நாற்பத்தி ஓரு பேர் இறந்த சம்பவத்தை சிபிஐ விசாரிக்கிறது. மாநகராட்சி நகர அமைப்பு அலுவலர் கலைவாணி, ஆய்வாளர் மார்டின் ஆகியோர் ஆவணங்களுடன் சிபிஐ விசாரணைக்காக ஆஜராகினர். சிபிஐ கொடுத்த கடிதத்திற்கு பதில் கடிதம் கொடுத்துவிட்டு அதிகாரிகள் சிறிது நேரத்தில் வெளியேறினர். கோவையில் உள்ள ஒரு நகை பட்டறையில் சுமார் ஒரு கிலோ நகை கொள்ளையடிக்கப்பட்டது. விரைந்து செயல்பட்ட போலீசார் சிசிடிவி கேமரா ஆதாரத்தை வைத்து இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கொள்ளையர்களை பிடித்தனர். அவர்களிடமிருந்த நகை மீட்கப்பட்டது. ஜப்பானில் வடக்கு கடற்கரை பகுதியில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. ரிக்டர் அளவுகோலில் அது ஏழு புள்ளி இரண்டாக பதிவானது. இதனால் அப்பகுதியில் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. மலேசியாவிலிருந்து திருச்சி வந்த விமான பயணிகளின் உடைமைகளை சுங்க அதிகாரிகள் சோதித்தனர். அதில் ஒருவர் சிகப்பு காது ஆமை, அல்பினோ ரங்கூன்ஸ் உள்ளிட்ட அரிய வகை உயிரினங்களை கடத்தி வந்தார். அவற்றை பறிமுதல் செய்து கடத்தி வந்தவரை கைது